ஐஎம்டிவி செய்திகள். முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் சிதம்பரம் அவர்களின் எண்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கெருகம்பாக்கத்தில் உள்ள பிரேமவாசம் ஆசிரமம் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுடன் முன்னாள் தென்னக ரயில்வே உறுப்பினர் ஆதிஜான்சன் கேக் வெட்டி கொண்டாடி மகிழ்ந்தார். இதில் தென்சென்னை மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஐஎம் பெருமாள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டி குழந்தைகளுக்கு வழங்கினார். இதில் வர்த்தக பிரிவு காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வி எல் சி ரவி, வட்டார தலைவர் பன்னீர்செல்வம், தண்டலம் முருகன் உட்பட பலர் உடன் இருந்தனர்.
சார் இங்கே பாருங்க, அப்படியே இருங்க சார். ஓகே சார், அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா. நான் அப்படியே இருங்க, இங்கே பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகேண்ணா. நான் இங்கே பாருங்கண்ணா. ஓகே. நான் அப்படியே இங்கே. ஓகே. ஆ ஓகே. அண்ணா அப்படியே இங்கே பாருங்க.
Thank you சொல்லு.
சார் அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நான் அந்த சைடு வந்துருங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சார் ரெடி, இங்கே பாருங்க சார். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க. நான் நில்லுங்க, இங்கே பாருங்கண்ணா.